மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் இந்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்போ பார்க்க போகிற வசனம் சிலுவையிலே இயேசு கூறின இரண்டாவது வார்த்தை, லூக்கா 23ஆம் அதிகாரம் 43வது வசனம். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். ஒரு நிமிஷம் எல்லாரும் ப்ரேயர் பண்ணலாம். அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே நீர் சிலுவையில் கூறின இரண்டாவது வார்த்தை குறித்து நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். தகப்பன் தாமே என்னை பயன்படுத்தும்படியாய் செபிக்கிறேன். அப்பா, இந்த வேளையிலும் கேட்கிற ஒவ்வொருத்தருடைய மனதையும் அப்பா உம்முடைய வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவருடைய மனதை எல்லாவற்றையும் கர்த்தர் தாமே திறந்தருளும்படியாக நான் செபிக்கிறேன். நீரே என்னோடு கூட இடைப்படும்படியாகவும் கெஞ்சி கேட்கிறேன் இயேசு பிதாவே, ஆமென். லூக்கா 23ஆம் அதிகாரம் 43வது வசனத்தை யாராவது வாசிங்க.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இயேசு சிலுவையில் 7 வார்த்தைகள் இயேசுப்பா பேசியிருக்காங்க. அதில் என்னன்னா, எல்லா வார்த்தைகளையுமே என்ன இருக்குன்னா, ஏசப்பா இந்த சீஷனை பார்த்து சொன்ன காரியமாக இருக்கும். இல்லாட்டி பிதாவை நோக்கி வேண்டின ஏதாவது ஒரு வார்த்தைகள் தான் ஏசப்பா பேசியிருப்பாங்க. ஆனால் இந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் எப்படி இருக்கும் அப்படின்னா, பின்னணியத்தை நம்ம இங்கே வாசிச்சிங்க அப்படின்னா ஒரு கலந்துரையாடல் மாதிரி இருக்கும். அந்த குற்றவாளி தேவன் கிட்ட கேட்ட அந்த கொஷனுக்கு ஏசப்பா கொடுத்த ஒரு பதில் மாதிரி இருக்கும். அதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு கிரேட் கான்வர்சேஷன், ஒரு சிறந்த கலந்துரையாடல் அப்படிங்கிறத வேத ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த வார்த்தை எதை பற்றி பேசுது அப்படின்னா, தேவன் இந்த உலகத்தில் மனுஷனுக்கு கொடுத்த ஒரு விலை மதிப்பற்ற அந்த ரட்சிப்பை குறித்து இந்த வார்த்தை நம்மோடு கூட பேசுது. இந்த வார்த்தைகள் நம்ம பார்க்கும்போது என்னன்னா, ஏசப்பா கூட 2 கள்ளர்கள் ஒரு வலது பக்கத்துல ஒருத்தரும் இடது பக்கத்துல ஒருத்தரும் சொல்லிட்டு 2 பேர் சிலுவையில அறையப்படுறாங்க. நமக்கு தெரியும், பிதாவினாலே முன்னறிவிக்கப்பட்டதுனால தான் குமாரன் இந்த உலகத்துக்கு நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார்னு தெரியும். ஆனா அவரோடு கூட 2 பேர் சிலுவையில அறையப்படணும்னு சொல்லிட்டு எதேச்சியா நடந்த காரியமா, இல்லாட்டி இதுவும் பிதாவினால் முன்னறிவிக்கப்பட்ட காரியமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மார்க்கு 15ஆம் அதிகாரம், மார்க்கு 15ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிச்சிங்க அப்படின்னா,
அக்கிரமக்காரரில் ஒருவராக பட்டார் என்கிற வேத வாக்கியம் அவனாலே நிறைவேறிற்று.
ஸோ இதுவும் வந்து என்னன்னா, இது வந்து ஒரு காரணம் இல்லாமல் எதுவுமே வந்து பிதா வந்து நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்க மாட்டார். அவருடைய குமாரனுடைய காரியத்திலும் சரி, பிதா எந்த ஒரு காரணமுமே இல்லாம வந்து எந்த காரியத்தையும் அனுமதிக்க மாட்டார். ஸோ இதுலேயே வந்து ஒரு பெரிதான ஒரு ரகசியம் இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஏசாயா தான் இதை வந்து சொல்லியிருப்பார். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 12 இருக்கும், அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுவும் ஒரு பெரிதான ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துகிற காரியமா இருக்கு. லூக்கா 23ஆம் அதிகாரம் 43 வந்து ஏசப்பா அவனுக்கு வந்து ஒரு வாக்கு மாதிரி கொடுத்திருப்பார். இது வந்து சும்மா ஒரு பதில் கிடையாது. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய், நீ மட்டும் இல்லை நானும் உன் கூட என்ன பண்ணுவேன், பரதீசில் இருப்பேன் அப்படின்னு சொல்ற ஒரு பெரிதான ஒரு வார்த்தையை வந்து என்ன பண்றாரு இயேசு வந்து அந்த குற்றவாளிக்கு கொடுக்குறாரு. அப்பனா பரதீசு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இது வரைக்கும் ஏசப்பா வந்து நிறைய உபதேசம் பண்ணியிருக்காங்க. ஆனா எந்த இடத்துலையுமே வந்து பரதீசு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து உபயோகப்படுத்துற மாதிரி பைபிள்ல கொடுக்கவே இல்லை. ஆனா வெளிப்படுத்துதல் 2:7 நீங்க வாசிக்கும் போது என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் அப்படின்னு வந்து தேவன் வந்து யோவான் மூலமாய் சொல்லியிருப்பார். அப்படின்னா பரதீசின் மத்தியில் ஜீவ விருட்சத்தின் கனி இருக்குது நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும், ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்திலையும் ஏதேன் தோட்டத்துல தான் அந்த ஜீவ விருட்சத்தின் கனி இருக்குது அப்படின்னு. மனுஷன் பாவம் செய்ததினால அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அவன் புசிச்சிடக்கூடாதுன்னு தான் என்ன பண்ணுவாரு தேவன், மனுஷனை வந்து அந்த தோட்டத்திலிருந்தே விரட்டுவார். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, வெளிப்படுத்த 2:7 ஜெயம் கொள்கிறவனுக்கு அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பெரிதான பாக்கியத்தை அந்த மனுஷன் பெற்றிருக்கிறான் அப்படின்னா அந்த மனுஷன் எப்படிப்பட்ட மனுஷனா இருப்பான் நம்ம யோசிக்கணும். நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த மனுஷன் வந்து ஒரு நீதிமான் கிடையாது, ஒரு பெரிதா இயேசுவை பின்பற்றுகிற ஒரு மனுஷன் கிடையாது, இல்லாட்ட வந்து ஏசப்பாக்கு சீஷனோ அப்படிலாம் எதுவும் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்தேயு சொல்றாரு அவங்க வந்து கள்ளர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி லூக்கா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்றாங்க. குற்றவாளிகள்னா அந்த வழியோரத்துல பிரயாணப்படுகிறவர்களுடைய அந்த பணத்தை எல்லாம் திருடி அவங்களை குற்றுயிராய் விடக்கூடிய அந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபடுகிற குற்றவாளிகள் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு தேவன் இவ்வளோ பெரிதான ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அவன்கிட்ட ஒரு 4 குவாலிட்டிஸ் இருந்துச்சு. அது என்ன நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதே லூக்கா 23ஆம் அதிகாரம் 40வது வசனம் யாராவது வாசிங்க.
மற்றவன் அவரை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவனாயிருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா?
அப்போ இதுல என்ன புரியுது அப்படின்னா, அவன் வந்து பாவம் செஞ்சவன் தான். அவன் வந்து அவ்வளோ நாள் வந்து ரொம்ப பெரிதான அக்கிரமத்துல ஈடுபட்டதுனால தான் அவனுக்கு சிலுவை அப்படிங்கிற ஒரு தண்டனை அவனுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு. ஆனாலும் அவன்கிட்ட என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த சிலுவை நேரத்துல அவனுக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருந்துச்சு. அந்த பயம் இருந்ததுனால தான் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, தேவனை இகழ்ந்த அந்த குற்றவாளியை வந்து கடிந்து கொள்ளுவான். அவன் சொல்றான், நீ இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவனா இருந்து நீ இவ்வளோ பெரிதான ஒரு தண்டனையை நீ பெற்றும் கூட நீ தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். நீதிமொழிகள் 14:27 வசனம் வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதினால் மரண கண்ணிகளுக்குத் தப்பலாம்.
அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிறது மூலமா தான் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ரட்சிப்பு கிடைக்கும். ஸோ இந்த டைம்ல நம்மளும் யோசிப்போம், நம்ம லைஃப்லையும் வந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்ம வாழ்க்கையிலும் இருக்கான்னு சொல்லி நம்ம தியானிக்கலாம். ரெண்டாவது வந்து அந்த குற்றவாளிகிட்ட இருந்த ஒரு குணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பாவத்தை அறிக்கையிடுதல். தான் ஒரு பாவி அப்படிங்கிறத வந்து அவன் என்ன பண்ணா உணர்ந்து கொண்டான். அதே லூக்கா 23:41 வாசிச்சோம் அப்படின்னா, நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம் அப்படின்னு அவன் சொல்றான். அப்பனா அவனுக்கு என்ன அவனுக்கு நம்ம புரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, அவனுக்கு வந்து தான் ஒரு பாவி, நான் பாவம் பண்ணியிருக்கேன், நான் பண்ண பாவத்துக்கான தண்டனையை தான் நான் இன்னைக்கு அனுபவித்து கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவன் என்ன பண்ணான் அப்படின்னா வந்தான். அதே டைம்ல அந்த குற்றவாளி நம்ம வந்து தியானிப்போம் அப்படின்னா, அவன் என்ன பண்ணான்னா அந்த சூழ்நிலையிலையும் அந்த ஒரு குரூவலான அந்த மூமெண்ட்லையும் கூட அவன் என்ன பண்ணான் அப்படின்னா இயேசுவை பார்த்து இகழ்ந்தான். ஆனா இவன் என்ன பண்ணல, தேவனுக்கு பயந்ததினால் அந்த குற்றவாளியை கடிந்து கொண்டு நான் பண்ண பாவத்துக்கான பலனை தான் அன்னைக்கு நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், அனுபவித்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். நீதிமொழிகள் 28:13 என்ன சொல்லுது அப்படின்னா, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் வசனம் சொல்லுது. இன்னொரு வசனமும் என்ன சொல்லுது அப்படின்னா, 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 8 வாசிங்க.
நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது.
என்ன கொடுத்துருக்கு? நமக்கு பாவம் இல்லை என்போமானால். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை, நம்ம இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் யோசிங்க, நம்மளுடைய வாழ்க்கையிலும் தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்கா? இன்னும் நம்ம பண்ற பாவத்துக்கு நான் தான் பாவம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு மனசாட்சி இன்னைக்கு உங்க லைஃப்ல இருக்கா? நம்ம வந்து என்ன பண்ணணும், யோசிச்சு பார்க்கணும். அவன் நினைச்சா இந்த சிலுவையில நான் பண்ண பாவத்துக்கான தண்டனையை நான் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறத அவன் என்ன பண்ணான், அவன் அந்த இடத்துல வந்து ஒத்துக்கொண்டான். தன்னை வந்து சுய பரிசோதனை செய்து கொண்டான் அப்படிங்கிறதை நம்ம வந்து உணர்ந்து கொள்ளலாம். அடுத்தது அவன்கிட்ட இருந்த குவாலிட்டி என்ன அப்படின்னா, தேவன் வந்து நான் பண்ண பாவத்துக்கு நான் தண்டனை அனுபவிக்கிறத அவன் உணர்ந்து கொண்டான். அதுக்கப்புறம் வந்து அவன் என்ன பண்ணான்னா, தேவன் வந்து எந்த பாவமே செய்யலை, அவர் வந்து பண்ணாத பாவம், என்னுடைய பாவத்துக்காக அவர் இன்று அடிக்கப்படுகிறார் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அதான் வந்து லூக்கா 23ஆம் அதிகாரம் 41வது வசனத்துல கொடுத்திருக்காங்க. இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டு. அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிதான ஒரு ரியலைசேஷன் அந்த குற்றவாளிக்கு இருந்தது என்னது அப்படின்னா, தேவனை வந்து பரிசுத்தர் என்று அவன் அறிந்து கொண்டான். அவர் எந்த குற்றமும் செய்யவில்லை என்பதையும் அவன் என்ன பண்ணா அறிந்து கொண்டான். சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இவரை வந்து கல்லெறிங்க, இவனை கொல்லுங்க அப்படின்லாம் வந்து இயேசுவை பார்த்து சொன்னாங்க. இவர் வந்து குற்றவாளி அப்படிங்கிறது எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் இந்த குற்றவாளிக்கு என்ன ஒரு மனநிலை இருந்துச்சு அப்படின்னா, இல்லை, இவர் வந்து ஒரு பரிசுத்தர். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இயேசுவோட ப்ரீச்சிங்ஸ் எதையுமே அவன் கேட்டிருப்பானான்னு அப்படின்னு பார்த்தோன்னா அது இல்லை. இல்லாட்ட வந்து ஏசப்பாவை வந்து முழுவதுமாக ஏற்றுக்கொண்டான்னு பார்த்தோன்னா அதுவும் இல்லை. அவன் அப்போ தான் என்ன பண்ணியிருக்கான்னா, சிலுவையில் அவர் எப்படியெல்லாம் இருந்தார், அவர் எப்படி வந்து சிலுவையில் வந்து தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் வந்து பரிந்து பேசினார், இது எல்லாவற்றையும் அவன் பார்த்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவர் ஒரு பரிசுத்தர், அவர் எந்த பாவமே பண்ணல, என்னுடைய பாவத்துக்காக தான் இன்னைக்கு அவர் அடிக்கப்படுகிறார் அப்படிங்கிறத அவன் என்ன பண்ணா அறிந்து கொண்டான். ஸோ அதான் வந்து என்ன கொடுத்துருக்கோம்னா, 2 கொரிந்தியர் 5:21 வாசிங்க.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்கு, நாம் குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருப்பதற்கு பிதா வந்து தம்முடைய குமாரனை என்ன பண்ணாரு, பாவம் உள்ளவராய் வந்து என்ன பண்ணார், இந்த உலகத்துக்கு வந்து அனுப்புனார். ஸோ ரொம்ப இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல என்னன்னா, அவனுக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருந்துச்சு, தன்னை பாவி என்று அவன் உணர்ந்து கொண்டான். மூன்றாவது, தன்னோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிற இயேசு பாவம் இல்லாதவர் என்பதை அறிந்து கொண்ட அவனுக்கு நாலாவது அவனுக்கு இருந்த ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா விசுவாசம். சில வேளைகள் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம பாவின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருவோம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ பாவியாவே இருந்தா கூட நீ என்னை நோக்கி வா, நான் உனக்கு என்ன பண்றேன், நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவன்கிட்ட என்ன இருந்துச்சுன்னா ஒரு பெரிதான ஒரு விசுவாசம் இருந்துச்சு. லூக்கா 23:42 வந்து அந்த விசுவாசத்தினால தான் அவன் கேட்குறான், இயேசுவை நோக்கி, ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ அவனுக்கு இவர் கண்டிப்பாய் மறுபடியுமாக ராஜ்யத்துல வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவனுக்கு இருந்தனால மாத்திரமே அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, இயேசுவை நோக்கி, ஆண்டவரே நீர் என்னை நினைத்தருளும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், ஸோ கேட்குறான். இன்னைக்கு நம்மளுடைய லைஃப்லையும் மேபி நம்ம இந்த வேலையிலும் கூட கர்த்தர் ஏதாவது பாவங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம செஞ்ச பாவங்கள் ஏதாவது உணர்த்திருப்பார். ஆனால் நீங்களும் என்ன பண்ணுங்க, உங்களை அவருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. அவரால் வந்து நித்திய ஜீவனை கொடுக்க முடியும். ரோமர் 6:22 வாசிப்போம்.
இப்பொழுது நீங்கள் பாவம் விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன்.
நித்திய ஜீவனை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். யோவான் 3:16 நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அதில் கொடுத்துருக்கு, அவருடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் தான் என்ன பண்ண மாட்டான், கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான்னு சொல்லி கொடுத்துருக்கான். ஸோ விசுவாசம் இல்லாமல் நம்மளை என்ன பண்ண முடியாது, தேவனை தரிசிக்க முடியாது. இன்னொரு வசனம் சொல்லுது, கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பெரிதான ஒரு எந்த ஒரு ஒரு பெரிதான ஒரு ப்ரைஸ்லெஸ் கிஃப்ட்டை வந்து ஏசப்பா இன்னைக்கு நம்ம லைஃப்பில் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா, அது வந்து பொண்ணோ பொருளோ இல்லாட்டா ஒரு பெரிதான ஹீலிங்கோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அது வந்து ரட்சிப்பு. இந்த உலகத்தில் யாராலும் கொடுக்க முடியாத ஒரு பெரிதான பாக்கியம், ஒரு பெரிதான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரிதான கிஃப்ட் அப்படின்னா அது வந்து ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்கிற ரட்சிப்பு. அதை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, அவரோட விசுவாசி, அவர் மேலே நம்ம வச்சிருக்கிற அந்த விசுவாசத்தின் மூலமாக தான் நம்ம என்ன பண்ண முடியும், நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த விசுவாசம் இருக்கான்னு பாருங்க. அப்படிப்பட்ட விசுவாசம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, 1 யோவான் 2:25, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். ஸோ நமக்கும் வந்து மேபி நம்ம பாவத்தில் எப்படிப்பட்ட பாவத்தில் நம்ம வந்து இருந்தால் கூட நமக்கு கர்த்தர் வந்து நித்திய ஜீவனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நித்திய ஜீவனை நம்மளும் சுதந்திரித்து கொள்ளணும் அப்படின்னா நம்மளும் அந்த மனம் திரும்பிய குற்றவாளியை போல வந்து நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரிடத்தில் நம்மளை வந்து சேர்த்துக்கொள்ளணும். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், கர்த்தர் பிதா வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு காரியத்தை வந்து செய்ய மாட்டார். அப்போது இது வந்து ஒரு பெரிதான ஒரு மாடல் மாதிரி. எப்படின்னா, அந்த குற்றவாளி என்ன பண்ணா அப்படின்னா, இயேசுவை வந்து ஏற்றுக்கொள்ளாததினால என்ன பண்ணா, அவன் வந்து ஒரு நரகத்துக்கு தள்ளப்பட்டான். இவன் என்ன பண்ணா, ரெண்டு பேருக்குமே கொடுக்கப்பட்டிருந்த டைம் ஒரே டைம் தான். ஆனா என்ன பண்ணல, அவன் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டான், இவன் என்ன பண்ணல, யூட்டிலைஸ் பண்ணல. இன்னைக்கு நம்மளுடைய லைஃப்லையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த டைம்லையும் நீங்க என்ன பண்ணுங்க, இயேசுவை உங்க சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.